sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜனவரி மாதம் 30ஆம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு கேள்வியும் உண்டு. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் 10ஆம் இடத்துல புதன் சூரியனோட இருக்கிறாங்க. ஸோ இந்த அலைன்மெண்ட் ஆஃப் பிளானட்ஸ் நம்ம பார்த்தோம் இல்லையா, அதுல வீனஸ், அதாவது சுக்கிரன், ராகு, சனி, சூரியன், புதன். ஸோ சந்திரனும் இது சேர்ந்திருக்கிறதுனால இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நாள்னு சொல்லலாம் அஸ்ட்ரானமிக்கலா. அதில் மேஷராசினியர்களுக்கு இன்னைக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்கள் ஏதாவது புதுசாக வேலைக்கு ட்ரை பண்ணணும், இல்லை யாருக்காவது பயோடேட்டா அனுப்பணும், இல்லை வேலை விஷயமா ஒருத்தரை போய் பார்க்கணும், உங்கள் ஹையர் அஃபீஷியல்ஸை போய் பார்க்கணும், ஃபைல்ஸில் ஏதாவது முக்கியமாக கையெழுத்து பண்ணணும், இந்த மாதிரி வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள் இன்னைக்கு முடிவெடுக்கணும்னா அதுக்கு ரொம்ப ரொம்ப ஆப்டான ஒரு டே. ஸோ பாட்டிமையாக இருக்குது, பிரதமையாக இருக்குது, பண்ணலாமா அப்படின்லாம் நினச்சி இந்த நாளை மிஸ் பண்ணாதீங்க, தாராளமாக பண்ணலாம். அண்ட் மேஷராசி நேயர்களுக்கும் இன்றைய நாளில் சில அலைச்சலும் அதிகமாக இருக்கும். ஸோ உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. இன்னைக்கு குருவாரமாக இருக்கிறதுனால கொண்டக்கடலை தானம் பண்ணுங்க. ரிஷபராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாள் அப்படின்னு சொல்லலாம். முன்னேற்றம் அப்படின்னா எந்த பாக்கியத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை, 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மற்றும் லாபத்தில் இருக்கக்கூடிய ராகு சுக்கிரன், இந்த கிரக சஞ்சாரங்கள்ல இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஏற்றமான நாளாக இருக்கும். இதுல மனசுல எந்த விதமான குறைகளும் இவர்களுக்கு இருக்காது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு தன லாபமும் உண்டு. மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல மாற்றங்களை பார்க்கலாம். இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். இன்றைய நாளில் உங்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வியாழக்கிழமையான இன்று நவகிரகத்தில் குரு பகவானுக்கு தீபம் ஏற்றலாம். இன்று சில மனக்குறைகள் தீரும். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நண்பர்களோட சில வெளியில போக வேண்டிய விஷயங்கள் அல்லது உறவினர்களிடத்தில் திருமண விஷயங்கள் பேசுவது, இது எல்லாமே இன்னைக்கு மாலை நேரத்திற்கு பிறகு நீங்கள் செய்யலாம். உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சகோதர சகோதரிகள் மூலமாக நன்மைகள் நடக்கும். குடும்ப விவகாரங்கள், பண விவகாரங்கள் இன்று பேசுவதன் மூலமாக பிரச்சனைகள் தீரும்.
சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்திலேயும் வெற்றி கிடைக்கும். பல ஆண்டுகளாக நீங்கள் முயற்சி செய்த சில விஷயங்கள் இன்று உங்களுக்கு நிறைவேறும். ராசிநாதன் சூரிய பகவான் 6ஆம் இடத்தில் இருப்பது தன லாபத்தை கொடுக்கும். கூடவே புதனும் சந்திரனும் இருப்பதனால் இன்றைய நாளில் உங்களுக்கு இந்த தன லாபங்கள், வியாபார அபிவிருத்திகள் மற்றும் வியாபார சம்பந்தமான விஷயங்களில் லாபங்கள் உண்டு. குடும்ப விவகாரங்களில் மனக்கவலைகள் இல்லை. கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்கு பல விதமான ஒரு மனக்குழப்பங்கள் தீரும். குடும்ப விவகாரங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் ஒன்று சேர வாய்ப்புகள் உண்டு. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பண விவகாரங்களில் முக்கியமான முடிவுகள் எடுக்க ஏற்ற நாள். துலாம் ராசி அன்பர்கள், இன்று வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது இதில் சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் நீங்கள் நல்ல ஒரு முயற்சியை எடுக்கலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். புதிய கடன் முயற்சிகள் கை கொடுக்கும். வழக்குகள் விசாரணைகளில் வெற்றிகள் உண்டு. இன்றைய நாளில் நீங்கள் பல நாட்களாக காத்து கொண்டிருந்த வேலைகளோ அல்லது எதிர்பார்த்திருந்த நல்ல தகவல்களோ உண்டு. திருமண விஷயங்களில் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று விருச்சிக ராசி அன்பர்களாக நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடியதாகவே அமைகிறது. கொடுக்கல் வாங்கல் மற்றும் வியாபார அபிவிருத்தி, வழக்குகள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்று ஒத்தி வைக்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த கனவுகளும் நிறைவேறும். நண்பர்களின் உதவி இன்றியமையாததாகவே அமைகிறது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் சற்று சலசலப்பு ஏற்படும். நண்பர்களால் சில தொந்தரவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. புதிய நட்புகளை நம்ப வேண்டாம். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்று பல நாட்களுக்கு பிறகு குடும்பத்தில் குழந்தை பாக்கியங்கள் பெறுவதற்கான ஒரு நல்ல செய்தியை கேட்கலாம். இன்றைய நாளில் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு குடும்ப விவகாரங்கள் மற்றும் விட்டு பிரிந்து சென்றவர்கள், குடும்பத்தில் சண்டையிட்டவர்கள் மீண்டும் ஒன்று சேருவது மனதிற்கு ஆறுதலை தரும். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. குருவாரமான இன்றைய நாளில் அன்னதானங்கள் செய்யலாம்.
மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு உண்டு. பல நூற்றாண்டுகளாக இருந்து வந்த குடும்ப சொத்து விவகாரங்கள் அல்லது பல வருடங்களாக குடும்பத்தில் இருந்து வந்த பெரிய பிரச்சனைகள் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு முடிவை தரும். இன்று நீங்கள் இழந்ததை மீண்டும் பெறக்கூடிய நாளாக கூட அமையலாம். அலுவலக ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இன்று குடும்ப ஒற்றுமை ஓங்கும். சந்திரன் உங்கள் ராசியில் இருப்பதனால் இன்றைய நாளில் நீங்கள் அரிசி தானம் செய்வது நல்லது. கும்பராசி அன்பர்கள், இன்று கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பிள்ளைகளினால் உங்களுக்கு பெருமையை தரலாம். கும்பராசி அன்பர்களுக்கு 2ஆம் இடத்தில் சுக்கிரனும் ராகுவும் இருப்பது குடும்பத்தில் இருக்கக்கூடிய திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல செய்திகள் வருவதோ அல்லது திருமணம் நிச்சயிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையோ ஏற்படும். 8ஆம் இடத்தில் கேது புதன் வீட்டில் இருப்பதும் புத பகவான் 12ஆம் இடத்தில் இருப்பதும் சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் அவ்வப்போது வந்து போகலாம். பெரிதளவுக்கு பாதிப்புகள் இல்லை. மீனராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். குடும்பத்தில் சுபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சந்திர பகவானின் சஞ்சாரம் பிள்ளைகளால் லாபங்களை ஏற்படுத்தும். சூரியனும் புதனும் லாபத்தில் இருப்பது வியாபாரத்தில் அபிவிருத்தியை கொடுக்கும். மீனராசி நேயர்களுக்கு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
மிருகசிரிஷ நட்சத்திரத்தின் பண்பும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணாதிசயம் எப்படி இருக்கும்?
மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் எப்பவுமே வெரி ஸ்மார்ட் அவங்க. ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும். இப்போ கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு நம்ம சொன்னோம் சூரியன், அப்புறம் ரோகிணிக்கு சந்திரன், மிருகசீரிஷத்திற்கு வந்து செவ்வாய் அப்படின்னு. ஸோ இந்த மிருகசீரிஷத்துக்கு வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வெரி குட் அப்சர்வேஷன் இருக்கும். அண்ட் ரொம்ப அந்த ஸ்பார்க்கு, ஒரு விஷயத்தை பார்த்தாங்கன்னா அது கப்புன்னு பிடிச்சிக்கிறதுக்கு. ஸோ ரிஷபத்தில் சந்திரன் உச்சபலம் பெற்றிருக்கிறார். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் ரிஷப ராசியில ஒரு மாதிரியான ஒரு குணம். இதே இப்போ நம்ம மிதுனத்துக்கு வரலாம். மிதுனத்துல இருக்கக்கூடிய மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களும் ஸ்மார்ட் தான், பட் கொஞ்சம் ஏமாளிகள்னு சொல்லலாம் ரிஷபத்தை விட. ரிஷப ராசியில பெரிய ஏமாளிகளாக இருக்க மாட்டார்கள். ஆனால் மிதுன ராசியில வந்து இருப்பாங்க. இப்போ மிருகசீரிஷம்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, பேசும்பொழுது பெரிய வீரவசனம் இதெல்லாம் பேசுவாங்க. ஆனால் மனதளவில் அவங்களுக்கு ஒரு ஃபேமிலி பாண்டிங் வந்து அதிகமாகவே இருக்கும். ஸோ அண்ணன், தங்கை, அக்கா, தம்பி இந்த மாதிரியான உறவுகளிடையே வார்த்தையால் அவங்க 1000 கரிச்சு கொட்டினாலும் கூட விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அவங்களுக்கு வரவே வராது. ஸோ ஒரு ஃபேமிலியில் அந்த சிப்ளிங் வேணும் அப்படின்னு அந்த பாண்டிங்கை கிரியேட் பண்ணுறது வந்து மிருகசீரிஷ நட்சத்திரத்தை நம்ம கண்டிப்பாக சொல்லணும். அதில் ரிஷபமும் மிதுனமும் ஒரே மாதிரி தான். ஸோ ரொம்ப ரொம்ப ஏபிள் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் இவங்களும் ஒரு வேலையை எந்த வேலையை கொடுத்தாலும் நல்லா சிறப்பாக செய்யக்கூடிய திறமைசாலிகள். அண்ட் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா, நம்ப மாட்டாங்க யாரையும். பட் நம்பிட்டாங்கன்னா டோட்டலாக அவங்கள கைவிடவும் மாட்டாங்க. அண்ட் சொன்ன வார்த்தையே அவங்க காப்பாற்றுறது அப்படிங்கிறது சம்டைம்ஸ் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நாம் சில விஷயங்கள் அடுத்தவங்க தப்பு செய்கிறாங்கன்னு நமக்கு தெரியுது. பட் நம்ம ஒரு பிடிவாத குணத்தினால அவனை நல்லவன் நம்ம சொல்லிட்டோம்ல, அப்போ நம்ம அவனை நல்லவன் சொல்லியே தீரணும் அப்படின்னு கொஞ்சம் அந்த பிடிவாதத்தனத்தை விட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னா இவங்க வாழ்க்கையில ரொம்பவுமே நல்லா இருப்பாங்க. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.